திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமூலர் திருமந்திரம். இதில் கொல்லாமை என்ற தலைப்பில் ரெண்டு பாடல் இருக்குது. பற்றாய நற்குரு பூஜைக்கும் பன்மலர், மற்றோர் அணுக்களை கொல்லாமை ஒன்மலர், நற்றார் நடுக்கற்ற தீபமும் சித்தமும் உற்றாரும் ஆவி அமர்ந்திடம் உச்சியே அப்படிங்கிறாரு. அதாவது இறைவனை நம்ம அடையிறதுக்கு வழி சொல்லக்கூடியவர் குருநாதர். அந்த குருநாதருடைய பூஜைக்கும் இறை வழிபாட்டுக்கும் முக்கியமானது மலர்கள். அந்த மலர்களை விட முக்கியமானது என்ன அப்படின்னா எட்டு மலர்களாக சொல்கிறாங்க. அதாவது புலனடக்கம், அன்பு, தியானம், அறிவு, கொல்லாமை, பொறுமை, வறுமை. இந்த இந்த நல்ல ஒழுக்கமான மலர்களால் இந்த இறைவனை பூஜித்தா இறைவனை சீக்கிரமாக அடைஞ்சிடலாம், அந்த பேரின்பத்தை அடையலாம். இறைவனை அடைய இந்த மலர்கள்லாம் உதவி செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதையே அப்பர் பெருமானும் சொல்லுவார், நம்ம காயமே கோயிலாக, கடிமனம் அடிமையாக, வாய்மையே தூய்மைய தூய்மையாக, மனமணி லிங்கமாக, நேயமே நெய்யும் பாலாய் நிறைய, அதாவது இறைவனை மனசுக்குள்ளேயே வழிபாடு பண்ணுறணும் அப்படிங்கிறத இறை அப்பர் பெருமான் சொல்லுவார். இந்த எட்டு மலர்களை வச்சு பூஜை பண்ணி இறைவனை அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பாடலில் சொல்கிறாரு. கடைசி உயிர் பிரிஞ்சு போகும்போது யமதூதர்கள் வருவாங்களாம். அவங்க வந்து பாச கயிற்றால் கட்டி இழுத்துட்டு போகும்போது அங்கே போ, இங்கே நில்லு அப்படின்னு சொல்லி அந்த உயிரை அப்படி அதட்டி இழுத்துட்டு போய் அந்த நரகத்தில் தீ எரிஞ்சக்கூடிய அந்த நரகத்தில் நடுவில் கொண்டு போய் நிப்பாட்டிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. கொள்ளிடு குத்து என்று கூறி மாக்களை வல்ல அடிக்காரர் வழி க கயிற்றால் கட்டி செல்லிடு நில் என்று தீவாய் நரகிடை நில்லிடும் என்று நிறுத்தும் அவர்தாமே. அந்த நரகத்தில் தீ எரிஞ்சிக்கிட்டு இருக்குமா, அதில் நடுவில் கொண்டு போய் நிறுத்துவாங்களாம். பிற உயிர்களை கொல்றவங்களுக்கு இப்படியெல்லாம் தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சுருக்காரு. திருச்சிற்றம்பலம்.